ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரஞ்சிதமே அடி ரஞ்சிதமே ரஞ்சிதமே உதடு வலிக்க கொஞ்சனுமே. என்னடா இது பாடுறான்னு நினைக்கிறீங்களா? இப்படி பாடினாலும் சரி, தளபதி விஜயோட ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்துருவாங்கங்கிறது நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, என்னன்னா என்னங்கண்ணா சொல்லுங்கண்ணா அப்படின்னு அவர் பேசும்போதும் ரசிகர்கள் கூட்டம் அப்படியே அள்ளும். I am Prithiv Sethu. இது வரைக்கும் பிருத்திவ் சேது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அரசியல் வந்து 2026இல் நான் வந்து களம் இறங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி யார் சொன்னான்னா நடிகர் விஜய் சொன்னார். அது வந்து ஒரு வருஷத்துக்கு முந்தையே வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா, குமுதம் பத்திரிகையில் ஒரு சர்வே எடுத்திருக்கிறாங்க. இவ்வளோ தூரம் பிரபல்யமாக இருக்கிறாரு, அவர் அரசியலில் வந்தால் ஜெயிப்பாரா, ஆதரவு இருக்குமா, ரசிகர்களெல்லாம் அவரை கொண்டாடி தீர்ப்பாங்களா, இல்லை எங்களுடைய ஆதரவு சினிமாவுக்கு தானே தவிர அரசியல் இல்லைன்னு சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு 234 தொகுதியிலையும் போயிட்டு எப்போ போன வருஷமே எடுத்திருந்தாங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் 10-15 பேர் அனுப்பி என்ன செஞ்சாங்கன்னா சர்வே பண்ணாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஆண்கள் இப்போ 50%, பெண்கள் 50%, அதுபோல் இப்போ பிரித்து ஒவ்வொரு இடங்கள்லையும் போய் பார்க்கும்போது ஒவ்வொருத்தருடைய எண்ணங்களும் ஒவ்வொரு மாதிரி இருந்தது. ஆனாலும் மொத்தத்தில் பார்க்கும்போது என்னென்னா, விஜய்க்கு வந்து ரசிகர்கள் பயங்கரமாக இருக்கிறாங்கங்கிறது நமக்கு தெரியும். அந்த ரசிகர்களெல்லாம் இவர் கட்சி ஆரம்பிக்கும்போது இவர் கூட வருவாங்களான்னு ஒரு வருஷம் முன்னாடியே இவங்க சர்வே பண்ணிட்டாங்க. இப்போது வருஷம் ஒன்று கடந்திருக்கு. ஒரு வருஷம் கடந்ததுக்கப்புறமா அதில் அதிகமாக தான் ஆகிருக்குமா, இல்லை ஒரு வருஷம் முன்னாடி இருந்தது நிலமை வேறு, இப்போ அதை விட கம்மியாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு வருஷம் முன்னாடி அவருடைய படங்கள் வந்து 100% வெற்றி அடைஞ்சதுன்னா, அதுக்கப்புறமா ஒரு வருஷம் கழித்து அவருடைய படங்கள் எல்லாம் 200% எனது வெற்றி கொடி நாட்டிக்கிட்டு இருக்கு. அப்பாவா பிள்ளையா, இந்துவா கிறிஸ்டினா, அந்த மாதிரிலாம் நிறைய நடிக்கிறாரு. ஆக சில நபர்களுக்கு அவர் அரசியல் வர்றதில் அவ்வளவு தூரம் விருப்பம் இல்லை. இன்னும் ஒரு ரஜினியை கம்பேர் பண்ணால் இன்னும் 25 வருஷம் கூட அவர் வந்து சினிமாவில் ஜொலிக்கலாம். இப்போவே 210 கோடி ரூபா ஒரு படத்துக்கு வாங்குறாங்கங்கிறத சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மைங்கிறது தெரியல. ஏன்னா அவருக்கு வசூல் அவ்வளோ தூரம் இருக்குது. அதனால் கண்டிப்பாக கொடுக்க தான் செய்வாங்க. சில்லறையை போட்டால் தான் பெருந்தொகையை எடுக்கலாங்கிற மாதிரி 100 கோடி அவருக்கு 200 கோடி கொடுக்கறது வந்து பெரிய விஷயம் இல்லை. அதை போட்டு 500 கோடி 1000 கோடி அதுக்கு மேலே கூட சம்பாதிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவருடைய படங்கள் வந்து சேட்டலைட்டு டிவிக்கு கொடுக்குறாங்க. இதுக்கிடையில் ஓடிடியில் போடுறாங்களா என்னங்கிறது நமக்கு தெரியல. பழைய படங்கள் வருதா என்னங்கிறது எனக்கு தெரியல. ஆக விஜய் வந்து போன வருஷமே எடுத்த சர்வேயில் என்ன தெரிஞ்சதுன்னா, கண்டிப்பாக விஜய் வந்து அரசியலில் வரணும், வந்தாருன்னா எங்களுடைய ஓட்டு பூரா அவருக்கு தான்னு ரசிகர்கள் மட்டும் இல்லை பொது ஜனங்களும் என்ன செஞ்சாங்க, வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க. அந்த சர்வேயில் வந்து நடந்த விஷயம் என்னென்னா, விஜய், நடிகர் விஜய் அரசியலுக்கு நிச்சயமாக சூட் ஆவார், அவர் வந்து கண்டிப்பாக வெற்றி பெறுவார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லி தான் எல்லோரும் சொல்லியிருக்கிறாங்க. நாமளும் அதை வந்து உறுதியாக நம்புகிறோம். ஏன்னா பொதுவாக ஒரு இப்போ எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவர் ஆரம்பத்தில் படங்களில் திமுக பீரியடில் அவர் திமுகவில் இருந்தார். அதனால் என்ன செஞ்சாங்க, திமுக பற்றி என் மூன்று எழுத்தில் என் மூச்சு இருக்கும் அந்த மாதிரியெல்லாம் பாடி திமுகவை நல்ல பிரபல்யப்படுத்தினார். அவரும் பிரபல்யமானார். ஆனால் இவர் அரசியல் அதிகமாக பேசலை. 1-2 படங்கள் இப்போ சமீபத்தில் கொஞ்சம் பேசினார். பேசின போது கூட கட்சிகள் திமுகவும் சரி அண்ணா திமுகவும் சரி கூப்பிட்டு மிரட்டினதாக கேள்விப்பட்டோம். இப்போ வந்து கட்சி ஆரம்பித்தாச்சு. கொடி இன்னும் 2 நாளில் கொடி அறிமுகப்படுத்துகிறதா இருக்கிறாரு. மதுரையில் மாநாடு போகிறதாகவும் சொல்கிறாங்க. சில பேர்களுக்கு வீடெல்லாம் கட்டி கொடுத்துருக்குறாங்க அவங்க ரசிகர்கள். ரசிகர்களே வீடு கட்டி கொடுக்கும்போது விஜய் சும்மா இருப்பாரா? அவரும் கண்டிப்பாக எதிர்காலத்தில் நல்லது செய்வாருன்னு நினைக்கிறேன். ஒரு மனிதனுக்கு வந்து புகழ் ஓரளவு கிடச்சிருச்சு, ஓரளவு இல்லை அதிகமாகவே கிடச்சிருச்சுங்கும்போது அரசியல்லையும் நம்ம ஜெயிக்கணுங்கிற வெறி இருக்க தான் செய்யும். அந்த வெறி விஜய்கிட்ட இருக்குது. அதனால் அவர் கண்டிப்பாக அரசியலில் ஜெயிப்பாருன்னு நான் நம்புகிறேன். ஆனால் கஷ்டப்பட்டு ஜெயிக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா ஒரு பக்கம் அண்ணாமலை, அவர் மிகப்பெரிய ஆளுமையோடு இருக்கிறாரு. அப்புறம் திமுக எப்படினாலும் இவரை வளர விடாமல் என்னென்ன செய்யணுமோ அந்த உள்ளடி வேலை பூரா கண்டிப்பாக செய்வாங்க. அண்ணா திமுக இந்த மாதிரி இளைஞர்கள் வந்துட்டோம்னா, 50 வயசு ஆயிடுச்சு ஆனாலும் இளைஞர் தானே, இளைஞர்கள் வந்துட்டாருன்னா நமக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு எடப்பாடியார் என்ன செய்ய போகிறாருங்கிறது தெரியல. நாம் தமிழர் சீமான் அவர் 56 வயசை தாண்டின பிறகு கூட நான் முதலமைச்சர் ஆகணும்னு அவர் வேறு பண்ணிகிட்ருக்கிறாரு. இவ்வளவும் மீறி தான் அவர் வந்து ஜெயிக்கணும். நம்ம பங்குக்கு அவருக்கு வாழ்த்துவோம். விஜய் வரட்டும், வெற்றிகரமாக ஆட்சியில் அமரட்டும். இப்போ இல்லைனாலும் இன்னொரு 5 வருஷமோ 10 வருஷமோ கழித்து வந்தால் கூட சந்தோஷம்தான். சினிமாவில் எப்படி நம்மளை ரசிக்க வச்சாரோ அதே மாதிரி அரசியல்லையும் நம்மளை ரசிக்க வைப்பாருன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.